நானும் vijaysethuapthi மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து நாங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனிகோ பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளவு வேலை, எங்க கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசினா கூட வீதி தேட்டருக்கு போயிடுவாரு, அந்த மூட்லயே இருப்பாரு. It's very very dedicated. இன்ன வரைக்கும் சினிமால சினிமா மட்டுமே நேசிச்சுட்டு சினிமா மட்டுமே பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு நான் பல வாட்டி அவர்கிட்ட நான் சொல்லுவேன், தலைவா நீங்க கண்டிப்பா ஜெயிப்பாரு, அந்த மாற்று கருத்து வருவாரு. எல்லாத்துக்குமே சினிமா ஆரம்ப காலகட்டத்துல ஜெயிச்சிடலாம், இல்ல மிடில் ஜெயிக்கலாம், இல்லாட்டி எண்டு விக்ரம் சார் மாதிரி ஒரு டைம்ல ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்க்கு அப்புறம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நண்பர் soori கருடன் வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவா ஜெயிச்ச மாதிரி inigo prabhakar கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவா கண்டிப்பா ஜெயிப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு பெரிதும் இருக்கிறது. அதுக்கு இந்த படத்துக்கு நீங்க பத்திரிகையாளர்கள் என் நண்பன் இனிகோவுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட்டை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு உங்களுக்கு தாழ்மையா கேட்டுக்கிறேன். ஏன்னா சினிமா தவிர வேற எதுவுமே தெரியாதுங்க அவருக்கு. இன்னும் கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எத்தனையோ பொண்ணுங்க வர்றாங்க, எத்தனையோ பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வர்றாங்க. எனக்கு பெரிய பர்சனலா சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்க வராங்க. நீங்க ஏதாவது நம்ம முரளி நம்ம வேண்டாம் சொல்லிட்டு வராங்க. பேசிட்டே இருக்கும்போது ஆஹ் அது சோ அது சுந்தரபாண்டியன்ல இருந்து இருக்கு. சுந்தரபாண்டியன் இருந்து சாப்பிடுவாரு, அளவா சாப்பிடுவாரு. வயிறு ஒரு தோட்டத்துக்கு டெய்லி இன்ச்சா பார்த்துட்டே இருப்பாரு, டூ இன்ச்சா இங்க இங்கே எவ்வளவு இருக்கு, அந்த அளவுக்கு வெரி டெடிகேட்டட். அண்ட் அதனாலதான் சொல்றேன், நீங்க கொஞ்சம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பா ஈஸியா அடைஞ்சிருவாரு. எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது படத்தை சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு ஞாபகம் வருது இந்த இடத்துல. எனக்கும் vijay murali சாருக்கும் பயங்கர சண்டை. அவர் தான் ஃபர்ஸ்ட் பிஆர்ஓ. அந்த பக்கத்துல நான் ஹீரோ, கவுண்டமணி என்ன ஒரு ஹீரோ. இந்த மாதிரி பெரிய கூட்டம் இருக்கு, vijaysethuapthi இருக்காரு, சந்தானா இருக்கு, பெரிய கூட்டம், என் நண்பர்கள் கூட்டம் வந்துருச்சு. என்னை எப்ப கூப்பிடுவாங்க எப்ப கூப்பிடுவாங்க நான் பார்த்துட்டே இருக்கேன். கடைசி வரைக்கும் என்னையும் கூப்பிடல, ரித்திகாவும் கூப்பிடல. என் கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு. நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன் என்ன பேச அவ்வளோ. ஏன்னா ஒரு ஹீரோவா நடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம். ஆஹ் அப்படியே நடிச்சாச்சு. அந்த படத்தை வெளியே போக ஆடியோ லான்ச் ஒவ்வொரு கட்டம் உயர்ந்து போகும்போது நம்ம எப்பயாவது மீடியா முன்னாடி தெரிஞ்சிட மாட்டோமா, நம்ம திறமையை ப்ரூவ் பண்ணிட மாட்டோமான்னு இருக்கும்போது அன்னைக்கு என்ன மேடையில கூப்பிடவே இல்லை. என் கண்ணன் தண்ணியா வருது, என்ன பண்ண நானே போய் சொல்ல முடியுமா? முடியாது. ஆஹ் நேரம் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு அவர் மேல சரியான கோபம். அவர் அவர் பேரை கேட்டாலும் எனக்கு பயங்கரமா கோவம் வருது. எப்படி அவர் மிஸ் பண்ண, எப்படி மிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் கூட சண்டை போடுறேன், ப்ரொடியூசர் கூட கேட்கிறேன், இல்லப்பா புரியலப்பா அப்படின்னு அவங்க ஒரு கம்யூனிகேஷனே இல்லை. அப்ப அவர் மேல எனக்கு புரியாத கோவம் நிறைய இருந்துச்சு. அப்போ அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு எப்பயாவது அவர் ஈவெண்ட் போனாலும் அவர் அங்க வந்தா போயிட்டு வந்தாங்க. அப்படி அந்த அளவுக்கு இருந்துச்சு. அது எனக்கும் அவருக்கும் பரிச்சயம் இல்லாதனால பேசாதனால அந்த கோவம் இருந்தது. ஆஹ் அவரு என் பேர் எழுதி கொடுத்துருக்காரு, அதை மிஸ் பண்ணது அன்னைக்கு ஈரோடு மகேஷ் அவர் மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ தவறு வந்து ஈரோடு மகேஷ் வந்து ஆஹ் அதுக்காக நான் இவர் மேல கோச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வருத்தப்பட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன். அதை ரொம்ப பெருந்தன்மையா ஏத்துக்கிட்டாரு. உண்மையிலே வந்து vijay murali அண்ணா அதுக்கப்புறம் எந்த மேடையா இருந்தாலும் அவர் யாரையுமே பாரபட்சம் பார்க்காம அந்த படத்துக்காகவும் அந்த படத்தோட கலைஞர்களுக்காகவும் கடைசி வரையும் நின்று கடைசி வரையும் நின்று அது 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 அதை வந்து பிஆர் பண்றதுக்கான எல்லா வேலையும் செய்வாரு. இடையில வந்து ஏதாவது கிளம்சியானா கூட அதை ஈஸியா உடச்சு விட்டு தமிழ் மீனிங் பேசி கொஞ்சம் கூட இது பண்ணாம குட்டி குட்டி கதைகள் பேசி, ஏன்னா அவருக்கு அவ்வளவு அவ்வளவு அனுபவம் இருக்கு, எல்லாத்தையும் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய vijay murali அண்ணா திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்து சொல்ல வேண்டியதாயிடுச்சு. இப்ப கூட தண்ணி கேட்டேன் கட்டிங்கான்னு கேட்கிறாரு. ஸோ எப்படியாவது எப்படியாவது ஆஹ் இருக்கிற இடத்த ஒரு ஒரு நல்லா ஒரு ஹாப்பனிங்கா வச்சுக்கணும். அதன் மூலியமா அந்த படத்துக்கு விளம்பரம் கிடைக்கணுன்றது மட்டும்தான் அவர் அந்த அண்ணனோட எண்ணம். vijay murali அண்ணா லவ் you. என்னை இன்வைட் பண்ண என் நண்பனுக்கும் டைரக்டருக்கும் பெரிய நன்றி. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால நம்ம சொசைட்டிக்கு பிரயோஜனமா ஏதாவது நல்ல விஷயங்களை செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.